ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, இந்த கருணை அடிப்படையில் கவர்மெண்ட் ஜாப் விஷயமா இப்போ ரீசெண்டாக நம்ம Tamil Nadu government பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ இதே விஷயமா ஒரு நாளிதழில் ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்கு எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். அரசு ஊழியர்களாம் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறப்போ மரணம் அடைந்தாங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தினர் வந்து கருணை அடிப்படையில் கவர்மெண்ட் ஜாப்பில் சேர அனுமதி கொடுக்குறாங்க. இதற்காக நியமனம் பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து ஆன்லைன் மூலமாக மட்டுமே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆஃப்லைனில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமேல் வந்து ஆன்லைனில் இணையதளம் மூலமாக அப்ளை பண்ணி ஆகணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் டைரெக்டாக வந்து அப்ளிகேஷன் கொடுத்து அப்ளை பண்ணுற நடைமுறை தான் இருந்துச்சு. இனி அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அவங்க உருவாக்கிய புதிய இணையதளம் மூலமாக மட்டுமே அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெப்சைட் நேமும் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஜியோவிலையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. W W W dot T N C G A P dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் தான் ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து விண்ணப்பிக்கும் தகுதியும் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர் மரணமடைந்த நாளிலிருந்து மூணே வருஷத்துக்குள்ளே குடும்பத்தினர் யாராச்சும் அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக லீகல் லாயர்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். வாரிசுதாரர் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். பதினெட்டு வயசு பூர்த்தியானவர்கள் மட்டுமே நியமனம் வழங்கப்படும் சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ பதினெட்டு வயசு ஆகலைன்னா கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு போஸ்டிங் கொடுக்குறப்போ பதினெட்டு வயசு ஃபில் ஆகியிருந்தால் மட்டும் தான் போஸ்டிங் கொடுப்பாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வழியாக மட்டுமே அப்ளை பண்ணிகிட்டே வந்தாங்க. எல்லா அப்ளிகேஷனும் அங்கே தான் ரிசீவ் பண்ணாங்க. இப்போ அந்த முந்தைய நடைமுறை பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரத்து பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த புதிய நடைமுறை அமலுக்கு வந்ததுனால இனிமேல் தமிழ்நாடு முழுக்கமே ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பங்கள் பெறப்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணதுக்கான டாக்குமெண்ட்னு பார்த்தீங்கன்னா டெத் சர்டிஃபிகேட் தேவைப்படும், அப்புறம் லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் தேவைப்படும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்ச அப்புறமா கவர்மெண்ட் ஜாப்பில் பணி நியமனம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த புதிய முறையை வந்து நடைமுறைப்படுத்தும் உத்தரவு பார்த்தீங்கன்னா அரசு தலைமை செயலாளர் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. இனிமேல் இந்த கருணை அடிப்படையில் நியமனம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிரான்ஸ்பரண்ட்டாக வெளிப்படைத்தன்மையாக அமையும் சொல்கிறாங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஆன்லைன் மூலமாக சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணாதவங்களாம் ஏற்கனவே நீங்கள் வந்து டேரெக்டாக அப்ளை பண்ணி இன்னும் போஸ்டிங் கிடைக்கலாம் பரவாயில்ல, அட் the same time ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ண சொல்லி வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து ஆஃப்லைனில் அப்ளை பண்ணி இன்னும் போஸ்டிங் கிடைக்காம இருக்கோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணி வைங்க. இந்த பதிவு மூலமாக ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர் நண்பீஸ்.